ஒரு விஜய் ரசிகன் அமீர் பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார். அதில் அமீர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பேசியிருந்தார். அதில் அமீருக்கு வந்து தலைவர் பெயரை சொல்கிறதுக்கே பயமாக இருக்கும் போல். அதில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு முன்னாடி அரசியலுக்கு வருவார் அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடிகர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஆங்கர் வந்து Rajinikanth அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஆமாம் Rajinikanth அவர்கள்னு சொல்கிறாரு.
விஜய் அவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அரசியலுக்கு வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒருத்தர் இருந்தார், Rajini Rajinikanth அவர்கள்.
நடிகர் Rajinikanth.
அதை சொல்லிட்டு, அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து அவருடைய ரசிகர்களுக்கு Raghavendra அப்படிங்கிற ஒரு கடவுளை அறிமுகப்படுத்தினாராம்.
அவர் யாரை அறிமுகப்படுத்தினார்னு பார்க்கணும் இந்த சமூகத்தை. ராகவேந்தர் என்கின்ற ஒரு கடவுளை அவர் கொண்டு வந்து தன்னுடைய ரசிகர்கள்ட்ட அறிமுகப்படுத்துகிறார்.
ஆனால் விஜய் அவர்கள் வந்து அஞ்சலை அம்மாள், பெரியார் போன்ற தத்துவவாதிகளை அவர் வந்து அறிமுகப்படுத்தினாராம். விஜய் அவர்கள் தெளிவாக இருக்காங்க, தன்னுடைய ரசிகர்களுக்கு யாரை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்கிறாரு.
விஜய் அவர்கள் பெரியார் என்கின்ற தத்துவத்தை, பெரியாரையும் அஞ்சலையம்மாளையும் அறிமுகப்படுத்துறார். நான் சொல்றது தன்னுடைய ரசிகர்களுக்கு யாரை அறிமுகப்படுத்துறதுன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல விஜய் தெளிவாக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுக்க முடியாது.
இதில் ஒரு விஷயம், விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தி தான் அஞ்சலை அம்மாள், பெரியார் பற்றியெல்லாம் தெரியணுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் வந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு பேரை சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு பேருடைய வரலாறும் விஜய் அவர்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் அமீர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் ஒருத்தங்க அறிமுகப்படுத்தலையோ அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம்.
பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க மறுக்கிறானோ, எவன் அவர்களை ஒதுக்கிட்டு உங்ககிட்ட அரசியல் செய்ய வர்றானோ அவன் ஆபத்தானவன்.
சரியான வழியில் விஜய் தான் அதை வந்து எடுத்துக்காட்டியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி பேசினார். தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு கடவுளை தானே அறிமுகப்படுத்தினார். சரி, கடவுளை அறிமுகப்படுத்துறதுல என்ன தப்பு இருக்குது? இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேர் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான். ஒரு சிலர் தான் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. அதே போல் பெரியார் அவர்களை தலைவர் வந்து ஏற்றுக்கிட்டதுமே பெரியார்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது, அவர் ஒரு விருந்து, அதில் நமக்கு என்ன வேணுமோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் தலைவரே சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரியார் அப்படின்னு ஒரு படம் வேலு பிரபாகரன் அவர்கள் எடுத்தாங்கல்ல, அந்த படத்தை எடுக்கும்போது நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. எவ்வளவோ பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டும் வேலு பிரபாகரன் வந்து ஹெல்ப் கேட்டிருக்காரு. ஆனால் பெரியாரியம் பேசுகிறவங்க கூட அவருக்கு உதவி பண்ணல, ஆனால் Superstar Rajinikanth அவர்கள் தான் உதவி பண்ணாங்க அப்படின்னு வேலு பிரபாகரனே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். என்ன படம்? பெரியார் அப்படின்னு ஒரு படம் வெளியே வர்றதுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் காரணமாக இருந்திருக்காங்க. ஆனால் சும்மா பெயரளவில் நாங்கள் பெரியாரை போட்டுறோம், நாங்கள் அம்பேத்கரை போட்டுறோம், நாங்கள் இவங்களை போட்டுறோம் அவங்கள போட்டுறோன்னு பெயரளவில் சொன்னால் மட்டும் பத்தாது, அதை செயல்பாட்டிலையும் காமிக்கணும். ஆனால் தலைவர் Rajinikanth அவர்கள்லாம் இப்படி தம்பட்டம் அடிச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ பெரியார் படத்துக்கு உதவி பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த வேலு பிரபாகரன் வெளியே சொன்ன உடனே தான் அந்த விஷயம் வெளியே தெரியுது, இல்லாட்டி அந்த விஷயம் வெளியே தெரியாது.